வட சென்னை முழுவதுமே இருளில் பாதிக்கப்பட்டிருக்கு. எல்லா ஏரியாவிலையும் கரண்ட் இல்லாத ஒரு சூழ்நிலை இப்போ நிலவிட்டு இருக்குது. இது குறித்து மின்வாரியம் சார்பாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மணலி துணை மின் நிலையத்தில் நானூறு கிலோ வால்ட் உற்பத்தி ஆகிற மின்கலனில் ப பழுது ஏற்பட்டிருக்கிறதுனால நாப்பாளையம், மணலி, இந்த சேக்காடு இது போன்ற பகுதிகளில் மின்தடை ஏற்பட்டிருக்கு அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட முப்பத்தி மூணாயிரம் கிலோவாட் உற்பத்தி ஆகிற மின் அலகிலிருந்து அங்கேயும் பழுது ஏற்பட்டிருக்கிறதுனால இந்த வட சென்னையின் முக்கிய பைய பகுதியான புளியந்தோப்பு, ராயபுரம், திருவொற்றியூர், இன்னும் இந்த பக்கத்தில் கொடுங்கையூர், எம்ஆர் நகர், இன்னும் கொஞ்சம் தாண்டி போனால் மூலக்கடை, இந்த ஏரியாவில் தான் மின்தடை ஏற்பட்டிருக்கு. இது குறித்து மின் அதிகாரி ஒருத்தர்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது சின்ன பிரச்சனையாக இருந்தால் உடனே கொடுத்துருவாங்க, இது ஒட்டு மொத்தமுமே வட சென்னை முழுவதுமே பவர் சப்ளை கட் ஆகிருக்கு, அதனால் இது வர இந்த பவர் சப்ளை வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும், அப்படி பவர் சப்ளை வந்துருச்சுன்னா உடனே ஆன் ஸ்பாட் எல்லாருக்குமே கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திமுக அரசாங்கத்தில் கடந்த ஆட்சியில் வந்து திமுக அங்கம் வகிக்கும்போது இந்த மின்சார பிரச்சனை தான் அவங்களுடைய ஆட்சிக்கு ஒரு கரும்புள்ளியாக இருந்தது. அதே போல் இப்போ மிக்ஜாம் புயல் அப்போ கூட இந்த திமுக ஆட்சியில் வட சென்னையில் பல பகுதியில் மின்சாரத்தை நிறுத்தி வச்சுருந்தாங்க. அதனால் மக்கள் ஆங்காங்கே எல்லா இடத்துலையும் சாலை மறியல் பண்ணாங்க. மின் பிரச்சனையை உடனடியாக தீர்த்ததுக்கு அப்புறம்தான் மக்கள் ஒரு பெருமூச்சு நிம்மதி விட்டாங்க. அதே போல் இப்போ இன்றைக்கி இந்த செப்டம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதியில் இப்போ இந்த ஒரு பிரச்சனை, மின்சார பிரச்சனை பெரும் தலையாய பிரச்சனையாக இருக்குது. இது உடனே தீர்க்கப்படுமா, மின் மின்சார வசதி மறுபடியும் கொடுக்கப்படுமா அப்படின்னு மக்கள் எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க. இந்த மின் பிரச்சனை இது ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஒட்டுமொத்த வட சென்னைக்கு இப்போ தான் முதல் முறை மின்தடை ஏற்பட்டிருக்கு.